நபிகளார் கூறிய பனு இஸ்ராயீல்களுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பு. நபிகளார் கூறினார்கள், பனு இஸ்ராயீலில் ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடமிருந்து அவருக்கிருந்த அசையா சொத்து நிலம் ஒன்றை வாங்கினார். அந்த நிலத்தை வாங்கிய மனிதர் தனது நிலத்தில் தங்கம் நிரம்பிய களிமண் ஜாடி ஒன்றை கண்டெடுத்தார். நிலத்தை வாங்கியவர் நிலத்தை விற்றவரிடம், என்னிடமிருந்து உன் தங்கத்தை எடுத்துக்கொள், ஏனெனில் உன்னிடமிருந்து நான் நிலத்தை தான் வாங்கினேன், இந்த தங்கத்தை வாங்கவில்லை என்று கூறினார். நிலத்தின் முந்தைய உரிமையாளரோ, நிலத்தை அதில் இருப்பவற்றுடன் சேர்த்துதான் உனக்கு நான் விற்றேன், ஆகவே இந்த தங்கம் உனக்குத்தான் உரியது என்று கூறினார். மற்றொரு மனிதரிடம் தீர்ப்பு கேட்டு இருவரும் சென்றனர். அவர்கள் இருவரையும் பார்த்த நீதிபதி, உங்கள் இருவருக்கும் பிள்ளைகள் உள்ளனரா என்று கேட்டார்கள். அவ்விருவரில் ஒருவர், எனக்கு பையன் ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னார். மற்றொருவர், எனக்கு பெண் பிள்ளை இருக்கிறது என்று சொன்னார். தீர்ப்பு சொல்பவர், அந்த பையனுக்கு இந்த பெண்ணை மணமுடித்து வையுங்கள், அவர்கள் இருவருக்காகவும் அதிலிருந்து செலவழியுங்கள், தான தர்மம் செய்யுங்கள் என்று தீர்ப்பளித்தார். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, முஸ்லிம்.